என்னை நன்றாக இறைவன் படைத்தனன், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே. திருமந்திரத்தில் மறைந்திருக்கக்கூடிய ரகசியங்கள் அப்படிங்கிற சீரீஸ்ல இன்னைக்கு கடவுள் வாழ்த்துல 9வது பாடலை நம்ம பார்க்க போறோம். இந்த பாட்டுல உலகம், இயற்கை, வாழ்க்கை, ஆன்மீக உண்மைகள் அப்படிங்கிற எல்லாமே ஒரே கோணத்திலிருந்து புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு உதவுது. இந்த வீடியோவை நம்ம 4 பாகங்களா பிரிச்சிருக்கோம். முதல்ல இந்த பாடல், அதுக்கப்புறம் அதோட மூல விளக்கம், மூன்றாவதா அதோட ஆன்மீக விளக்கம், நான்காவதா இது எப்படி இன்றைய அறிவியலோட ஒத்து போகுது, எப்படி கனெக்ட் பண்றது அப்படிங்கிறத பார்க்க போறோம். பாடல் என்னன்னா, அயலும் புடையும் எம் ஆதியை நோக்கில் இயலும் பெரும் தெய்வம் யாதும் ஒன்று இல்லை, முயலும் முயலில் முடிவும் மற்று ஆங்கே பெயலும் மழைமுகில் பேர்நந்திதானே. இந்த பாடலோட பொதுவான விளக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா உயிர்களும் அந்த உயிர்கள் செய்யக்கூடிய செயல்களும் எல்லாமே அந்த ஆதி மூலமான அந்த இறைவனாகிய சிவனோட இணைந்திருக்குது அப்படிங்கிறது. ரெண்டாவது, ஒவ்வொரு செயலும் அதோட முடிவும், எந்த ஒரு செயல் நம்ம செஞ்சாலும் அதற்கான விளைவுகளும் அந்த இறைவனோட தான் இணைஞ்சிருக்குது, அவனுடைய அருளால தான் நடக்குது. அந்த இறைவனுக்கு பல பெயர்கள் வடிவங்கள் இருந்தாலும் கடைசியில் நிலைத்து நிற்பது, ஆதியில் இருப்பது சிவம் அப்படிங்கிற அந்த ஒரு நிலை மட்டும்தான். உண்மையான ஆனந்தம், நிரந்தரம் எல்லாமே அந்த பெயர்கள் வடிவங்கள் இதிலெல்லாம் கிடையாது. அவனை உணரும் பொழுது மட்டும்தான் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த பாடல் ரொம்ப அருமையா சொல்லியிருக்குது. இந்த பாடல்லேருந்து thirumoolar நமக்கு ஆன்மீக ரீதியா என்ன சொல்ல வர்றாருன்னா, நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு செயல்லையும் முழு கவனத்தோட யாருக்கும் எந்தவித பக்க விளைவுகளையோ எதிர்மறை விளைவுகளையோ ஏற்படுத்தாம இருக்கக்கூடிய அளவுல செய்யணும். எதுக்குன்னா, எப்பொழுதும் நம்ம மனசுல நமக்கு செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் அந்த பிரபஞ்சத்துல போய் ஒன்று கூடுது அப்படிங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது. இப்படி நம்ம நினைக்கும் பொழுது நம்மள அறியாமலேயே ஒரு கட்டத்துல நம்ம எந்த ஒரு செயலை செஞ்சாலும் அது இந்த இயற்கையோட வெளிப்பாடு, அந்த இறைவனோட அருளால நடக்குது அப்படின்னு நினைச்சு செய்ய ஆரம்பிப்போம். பல செயல்களோட இல்ல பல வடிவங்கள், பெயர்கள் அப்படின்னு இறைவனுக்கு மாறினாலும் நம்மளோட மனசுல அந்த பிரபஞ்ச சக்தி அப்படிங்கிறது நிலைச்சு நின்று ரொம்ப ஆனந்த நிலையில இருப்போம். இதனால நம்ம செய்யக்கூடிய சிறிய சிறிய செயல்கள் கூட இன்னைக்கு நம்மளுக்கும் நம்மளை சார்ந்து உள்ளவர்களோட வாழ்க்கைக்கும் எந்த ஒரு பின் விளைவுகளையும் உருவாக்காம நம்மளோட வாழ்க்கைய முழுமையா உணர உதவுது.
இந்த பாடலை அறிவியல் ரீதியாக கொஞ்சம் யோசிக்கும் பொழுது இதுலேருந்து 3 விஷயங்கள் வந்து அறிவியலோட ஒத்துப்போகுது. இந்த பாடல்ல மாறும் வடிவங்கள், இன்னொன்று வந்து நிலைத்த சக்தி அப்படிங்கிற கருத்தை வந்து சொல்லியிருக்குது. இதை வந்து முதல்ல எனர்ஜி கன்சர்வேஷன், அதாவது சக்தி வந்து என்னைக்குமே அழியாது, அதோட வடிவங்கள் மட்டும்தான் மாறும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ப்ரூஃப் பண்ணுது. ரெண்டாவது வந்து காஸ் அண்ட் எஃபெக்ட், ஒவ்வொரு செயலுக்கும் அதற்கான முடிவுகளும் எதிர்வினைகளும் வந்து சேரும் அப்படிங்கிறது. மூணாவது இன்டர் கனெக்டட் சிஸ்டம், இயற்கையோட அனைத்துமே வந்து ஒன்னோட ஒன்று தொடர்புடையது, இது செயல் முழு அமைப்பை பாதிக்கலாம் அப்படிங்கிறது. உதாரணமா ஒரு சின்ன மழைத்துளி தான் வந்து ஒரு காட்டையே பாதுகாக்கக்கூடிய மரங்களை வளர்க்க உதவுது. அதே மாதிரி நம்ம செய்யக்கூடிய சிறிய செயல்கள் வந்து மனதில், சமூகத்துல மற்றும் பிரபஞ்சத்தில் தாக்கத்தை செலுத்துது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து இந்த ஒரு செயலையும் செய்யணும். எனக்கு உங்கள்கிட்ட 3 கேள்விகள் இருக்குது. இதை நீங்களே யோசிச்சு பாருங்க. முதல்ல நீங்க செய்யக்கூடிய சின்ன சின்ன செயல்களா இருந்தாலும் உங்க வாழ்க்கையையும் சுற்றி உள்ளவங்களோட வாழ்க்கையையும் அது எப்படி பாதிக்குது அப்படிங்கிறத யோசிங்க. ரெண்டாவது, பெயர்கள் தோற்றங்கள் அந்த இறைவனுக்கு மாறினாலும் உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த இறைவன் யார் அப்படிங்கிறது, உங்களுக்குள்ள மனசுக்குள்ள இருக்கக்கூடிய ஆனந்தம் நிலை என்ன அப்படிங்கிறத உணர்ந்து செயல்படுங்க. உணர முடியுமான்னு யோசிச்சு பாருங்க. மூணாவதா, வாழ்க்கையில ஒவ்வொரு செயலும் பிரபஞ்ச சக்தியோடு இணைந்த உணர்வு கொண்டு நடக்க முயற்சி பண்றீங்களா அப்படிங்கிறதையும் யோசிச்சு பாருங்க. இறுதியா இந்த பாடல் நமக்கு சொல்றது என்னன்னா, முதல்ல எல்லா செயல்களும் முயற்சிகளும் ஒன்றே ஆதி மூலத்திற்கே செல்லும். ஒவ்வொரு சக்தியும் உயிரும் தனித்தனி அல்ல, அனைத்தும் ஒரே பெரிய சக்தியின் வெளிப்பாடுகள். ஒரு முயற்சியும் செயலையும் அதோட விளைவுகளையும் பிரிக்க முடியாது, அனைத்தும் ஒன்றாக இணைந்தவை. பெயர்கள் வடிவங்கள் மாறினாலும் உண்மையான ஆனந்தம் நிலைத்திருக்கும். இறுதியா இன்னைக்கு நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு சின்ன விஷயங்களும் எப்படி உங்களை உள்ளார்ந்த ஆனந்தத்தோடு இணைஞ்சிருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. உங்களுக்கே இந்த வாழ்க்கை புரியும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.